என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படிங்கிற
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நாற்காலிக்கு நேத்து கட்சி ஆரம்பிச்சாலாம் இன்னும் 2 வருஷத்துல நான் முதலமைச்சர் நாற்காலிக்கு வரப்போறேன்ட்டு.
கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி இருமாப்புடன் 200 வெல்வோம்.
நெஞ்சில் குடியிருக்கிறதுனா என்ன அர்த்தம்னா, குடியிருக்கவன் எப்ப வேணாலும் காலி பண்ணிட்டு போயிடுவேன். என் தலைவர் தான் என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே என்னார். உடன்பிறப்புங்கிற வார்த்தை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொருந்தும். ஆனால் என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு. குடியிருக்கிறவன் வாடகைக்கு குடியிருப்பேன், லீஸுக்கு குடியிருப்பேன், ஓசியில கூட குடியிருப்பேன், எங்க குடியிருக்கிறோம்னு தெரியாமையே குடியிருப்பேன். அவன் என்னைக்கு வேணாலும் காலி பண்ணிட்டு போயிடுவான். பணம் கொடுத்தா ஓடிடுவேன், பணம் கொடுத்தா வருவேன், பணம் இல்லைன்னா ஓடிடுவேன். தொடங்கின வார்த்தையே தப்பு. நெஞ்சிலே குடியிருக்கும் சொன்னது பிற்பாடு திருப்பி நேத்தையும் வேற சொல்றாரு. அதனால குடியிருக்கிறவன் என்னைக்கு வேணாலும் போயிருவேன். நேத்து கட்சி ஆரம்பித்தவர்கள் எல்லாம் எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து கை நீட்டி கேள்வி கேட்கின்ற காலம். இன்னைக்கு கட்சியை ஆரம்பிச்சு 2வது வருஷத்திலே ஆட்சியை பிடிப்பாங்கிறான். இதெல்லாம் நடக்கிற காரியமா? இதெல்லாம் விளம்பரத்துக்கு சினிமாவுக்கு வேணா நல்லா இருக்குமே ஒழிய, ஒரு அரசியல் இயக்கம் தொடங்கி அது எவ்வளவு பெரிய பயணத்தை மேற்கொள்ள வேண்டியிருக்கு. என்னமோ மியூசிக்கல் சேர்ல ஓடி வந்து நடுவுல உட்கார்ற மாதிரி நேத்து கட்சி ஆரம்பித்தவர்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை கை நீட்டி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் என்று நான் சொல்லுகிறேன், The Rome cannot be built in a single day. ஒரே நாளில் கட்டப்பட்டது ரோம் அரண்மனை அல்ல, பல ஆண்டு காலம் கட்ட வேண்டும். அதுபோல பல ஆண்டு காலம் பல வரலாற்று திருப்பு முனைகளை சந்தித்து கட்டப்பட்ட ஒரு மாபெரும் இரும்பு கோட்டை தான் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து கேள்வி கேட்டுக்கொண்டு ஒரு குரூப்பு, அதுகளை பற்றியெல்லாம் மேடையில் பேசி இந்த மேடையை கேவலப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. காரணம் என்னவென்றால், இன்று திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அடுத்த கட்ட தலைவர் உருவாயிட்டார், என் தம்பி உதயநிதி ஸ்டாலின். ஏதோ திடீர்னு அவர் வந்தோன்னே, காலேஜ் முடிச்சுட்டு வந்தோன்னே, வாப்பா துணை முதலமைச்சர் உட்காரு அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்ச மாதிரி எவ்வளவு படிப்படியாக தன்னை செதுக்கி இந்த நிலைமைக்கு வந்தார் அப்படிங்கிறத எத்தனை மேடைகள் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. நீட் தேர்வுக்காக 5 முறை தெருவிலே இறங்கி போராடியவர் தான் என் தம்பி உதயநிதி ஸ்டாலின். அதே மாதிரி அவர் 2019 அந்த தேர்தலில் அவர் பரப்புரையில் ஈடுபட்டு 234 தொகுதிகளிலும் தன்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டு, அப்ப கட்சிக்காரங்க கேட்கிறாங்க, பத்திரிகை நிருபர்கள் கேட்கிறாங்க, நீங்க அரசியலுக்கு வருவீர்களா, இவ்வளவு அருமையா மேடையில 234 தொகுதியிலையும் பிரச்சாரம் பண்றீங்களே, அரசியல்ல தேர்தலில் நிப்பீங்களான்னு கேட்டோன்ன, தேவைப்பட்டால் தேர்தலில் நின்று மக்களின் ஆதரவோடு அரசியலுக்கு வருவேன் என்று ஜனநாயகத்தில் நம்பிக்கை வைத்து பத்திரிகையாளர்களிடம் பதில் சொன்ன தம்பிதான் என்னுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்.